காமராஜர் மீது சிவாஜி கணேசன் மிக்க மரியாதையும் அன்பும் வைத்திருந்தார். இவர்களின் அன்புக்கு எடுத்துக்காட்டாய் ஒரு சம்பவம். காமராஜர் முதலமைச்சராக இருந்த சமயம் ராமநாதபுரத்தில் வறட்சி தாண்டவமாடியது. வறட்சி நிவாரண நிதிக்காக காமராஜரிடம் 1,00,000 ரூபாய் நிதி அளிக்கப் போவதாக சிவாஜி அறிவித்திருந்தார். காலை 9 மணிக்கு காமராஜர் வீட்டிற்கு போய் அவரிடம் நிதியை சிவாஜி கொடுப்பதாக இருந்தது. காமராஜர் வீட்டில் பத்திரிகையாளர்கள் கூடிவிட்டார்கள். மணி காலை 9 நெருங்கிக் கொண்டிருந்தது. சிவாஜி வரவில்லை. காரணம், நிதி உதவி செக்கில் சிவாஜியின் தம்பி சண்முகம் கையெழுத்திட வேண்டும். 9 மணி வரை சண்முகம் தூங்கி எழுந்து வரவில்லை. போய் அவரை யார் எழுப்புவது? அவராக எழுந்து வரும் வரை காத்திருக்க வேண்டும். இந்த விஷயம் சிலருக்கு தான் தெரியும். பத்திரிகையாளர்கள் நச்சரிக்க தொடங்கிவிட்டனர். நேரம் ஆக ஆக காமராஜர் வீட்டிலிருந்து போன் வர ஆரம்பித்து விட்டது. ஏன் தாமதம்? நான் வேண்டுமானால் அங்கே வரட்டுமா என்று தலைவர் கேட்கிறார் என்று போனில் பேசிக் கொண்டிருந்தார்கள். பரிதவித்து போனார் சிவாஜி. காமராஜர் புறப்பட்டு இங்கு வந்து விடுவாரோ என்ற பயம். வீடு இறுக்கமானது. நீண்ட நேரத்திற்கு பின் மாடியிலிருந்து சண்முகம் இறங்கி வந்தார். அவரை பார்த்ததும் தான் சிவாஜிக்கு உயிர் வந்தது போல் ஆயிற்று. ஏன் இவ்வளவு கூட்டம் என்று சண்முகம் கேட்க சிவாஜி அவரை தனியாக அழைத்து சென்று பேசினார். சில நிமிடங்களில் செக்கில் கையெழுத்து போட்டு சண்முகம் தர இறுக்கம் தளர்ந்தது. காமராஜர் வீட்டுக்கு காரில் விரைந்தார் சிவாஜி. மற்ற பத்திரிகையாளர்களும் சிவாஜியுடன் புயல் வேகம் பிடித்தனர். காமராஜர் கையில் செக்கை கொடுத்த பின் தான் சிவாஜிக்கு மூச்சு சீரானது. சொன்ன நேரத்தை விட 2 மணி நேரம் தாமதமானதற்கு சிவாஜி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். காமராஜரும் சிரித்துக்கொண்டே வறட்சி நிவாரணத்திற்கு பணம் கிடைத்த சந்தோஷத்தை காட்டினார்.